என்னங்க
என்ன சாம்பார்னு பார்த்தேன்.
உங்களுக்கு பிடிச்ச சாம்பார் தாங்க
மதியானத்துக்கு நல்லா இருக்கும், நைட்டுக்கு.
இது. மத்தியானத்துமே காலி ஆயிடும்.
வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சாட்டர்டே என்ன சமையல் உங்கள் வீட்டில்? இன்றைக்கி நம்மளுக்கு மதியானம் சாட்டர்டே முள்ளங்கி சாம்பார்.
அது ஏங்க
இன் முள்ளங்கி சாம்பார் சோகமாக தான் சொல்லணும், ஓகேவா? ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் மட்டன் சொல்லலாம். சனிக்கிழமை எல்லாம் நம்ம வீட்டில் நார்மல் தான் இல்லையா? இங்கே நம்ம ஸ்டாண்டே காணும். இதாங்க நம்ம ஸ்டாண்டு. இந்த ஸ்டாண்டு இப்படி வச்சுட்டு இதான் ஸ்டாண்டு. அதை டேர்ன் மேவரிக் விளையாடுங்கன்னா ஓகே. நல்லா வெயில் சுரீர்னு அடிக்குது. ஆனால் சுத்தமாக அனலே கிடையாது, கூலிங்காக தான் இருக்குது. மார்கழி மாதம் சனிக்கிழமை மதியானம் முள்ளங்கி சாம்பார் எப்படின்னு கொஞ்சம் நினச்சி பாருங்கள். அப்புறம் நேற்று நான் வந்து இந்த பூண்டு குழம்பு பூண்டு ரசம் பண்ணேன். கமல் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, ஆனால் சூப்பர்னா ஒரு பேச்சுலர்ஸ் பிரதர் ராம்ன்ற பிரதர் ட்ரை பண்ணியிருக்காரு. அவர் வாட்ஸ்அப்பில் இருக்கார், வாட்ஸ்அப்லேயும் வந்தார். ஆனால் சூப்பராக நீங்கள் செஞ்சு நீங்கள் செஞ்சு சொன்ன மாதிரியே செஞ்சு பார்த்தேன். ரசம் வேறு லெவலில் இருந்துச்சுன்னாரு. அவர் பூண்டு குழம்பு செய்யல போல இருக்குது. ரசம் அந்த பண்ணி பார்த்தேன், நீங்கள் சொன்ன மெத்தடே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஒரு சிஸ்டர் கூட சொல்லியிருந்தாங்க, ஆனால் நான் ரசம் எப்படி பண்ணாலும் டேஸ்ட்டாக வரமாட்டேங்குது, இந்த நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு காமிங்கன்னாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான், அது செஞ்சு காமிச்சேன். அந்த சிஸ்டரும் ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கிறாங்க. சிஸ்டர் கலாவதி சிஸ்டர் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா. செஞ்சு பாருங்கள், நேற்று வீடியோ போட்டிருக்கேன். ஒன்றும் இல்லைங்க, அதே மிளகு சீரகம் காஞ்ச மிளகா அதே தான், ஒன்றா தான் போடுறோம். ஆனால் கைவாட்டம் தான் கொஞ்சம் மாறும். ஆனால் எங்கள் ஒய்ஃப் வந்து ரசம் பண்ணால் அது வேறு டேஸ்ட்டில் இருக்கும், நான் பண்ணால் வேறு மாதிரி இருக்கும். இவங்க அம்மா பண்ணுவாங்க டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இவங்க அம்மா பண்ணுறது எப்பவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றும் இல்லை, சும்மா கொஞ்சம் தான் போட்டு கரைச்சி விட்ருவாங்க, அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் வந்து இல்லாத வீடே இருக்காது இல்லையா? ரசம் தான் நம்ம என்ன தான் சாப்பிட்டாலும் ரசம் தான் வெரி இம்பார்ட்டன்ட். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையல் சொல்லு ஆயின்னு இருக்கேன். சாம்பார் பண்ணி
முள்ளங்கி சாம்பார், அப்புறம் சேப்பங்கிழங்கு ஃப்ரை பண்ண போகிறேன்.
சேப்பனா எனக்கு பிடிச்ச காய்கறியில் பிடிச்சது வந்து சேப்பங்கிழங்கு. ஓகே, அப்புறம் வேறு எதாவது சொல்ல விரும்புறியா? அந்த பெட்டு வந்து கேட்டிருந்தீங்க நிறைய பேர், பெட்டு வாங்கினீங்களா இல்லையான்ட்டு. இன்னும் வாங்கலைங்க
போய் பார்த்துட்டு எப்படி இருக்கு பார்த்துட்டு அப்புறம் தான் வாங்கணும்.
பெட்டு. நிறைய பேர் வந்து எம்மா மேட்ரஸ் சொல்லியிருக்கீங்க, ஆர்த்தோ மேட்ரஸ் சொல்லியிருக்கீங்க, நிறைய மேட்ரஸ் சொல்லியிருக்கீங்க. இங்கே வேளச்சேரியில் ஒன்று இருக்குது, பட் நேற்று போயிட்டு வந்து க்ளோஸ் ஆகிருந்துச்சு அது. அநேகமாக சரவணா ஸ்டோர் பார்த்துட்டேன். ஆனால் சரவணா ஸ்டோர்லேயும் நிறைய பெட்லாம் இருக்குது. அந்த இடத்துல வந்து மேட்ரஸ் இருக்கான்னு பார்க்கணும். போகலாமா?
ஆ
சரி ஓகே. மழை பெய்யாமல் இருக்கணும். இருபத்தி ஆறாம் தேதி பலத்த மழை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. நம்மளுக்கு இருபத்தொம்பது ஜி தமிழில் வந்து ப்ரோக்ராம் இருக்குது. நீ வரியா?
நீங்கள்
இவங்க வந்தால் நல்லாயிருக்கும், இவங்க வரமாட்டேன்றாங்க. எனக்கு என் கூட வர்றது வந்து இந்த சித்தி பையன் வரான். அவன் அவன் ஃபோட்டோலாம் அனுப்பிச்சிட்டு ஓகே ஆயிடுச்சு, நேற்று ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஓகே வாங்க சமையலை பார்க்கலாம். உள்ள வச்சுருக்கேன்
இதில் மண்ணு இருந்தால் இதில் இறங்கிடும், அதுக்காக தான்.
ஒரு உருளைக்கிழங்கு நாலு சேப்பங்க இருந்துச்சு, அது ஒரு விசில் வச்சு வறுத்து விட்றாங்க. சாம்பார் ஆகிட்டு
சாம்பார் ஆயிடுச்சு, அவ்வளோதான்.
சாம்பார் ஆயிடுச்சு. இந்த சாம்பார் இப்போ நல்லாயிருக்கும், நைட்டுக்கு
நீங்கள் ஏங்க நைட்டை பற்றி யோசிக்கிறீங்க? இப்போயே காலி பண்ணிவிடுங்க.
இவ்வளோ இருக்கேன். நம்ம மூணு பேர் மூணு பேர் தானே இருக்கிறோம்.
இது பத்து கரெக்டாக தான் இருக்கும்.
இன்னைக்கு வந்து வீட்டில் நான், ஒய்ஃபு, சூரி மட்டும்தான் இருக்கோம். மருமக அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன்ல. ரெண்டு நாள் மூணு நாள் இருந்துட்டு வரேன் நாங்கள். சரி ஓகே. அடுத்து நம்ம வீட்டில் அயன் இருக்குது. உனக்கு சமையலாம் யார் கற்றுக் கொடுத்தது?
யார்? எனக்கா? எங்கள் அம்மா.
என்ன யார் கொடுத்து கொடுத்தது?
உங்கள் அம்மா தான்.
ஃபிஃப்டி பர்சன்ட் எங்கள் அம்மா, ஃபிஃப்டி பர்சன்ட்டு
நீங்களே கற்றுக்குனீங்க.
நீ சேதை பார்த்தா கற்றுக்கினேன்.
ஆ, அதை சொல்ல மாட்டீங்களே நீங்கள் தான்.
அது நீ வாய் திறந்து சொல்கிறல்ல.
நீங்கள் தான் சொல்ல மாட்டீங்களே. நான் செஞ்சது எதுவுமே நான் செய்கிற மாதிரி செஞ்சேன் சொல்கிறது.
அதாவது எங்கள் அம்மா செய்கிறப்போ எங்கள் அம்மா கூடயே நான் இருப்பேன், எங்கள் ஒய்ஃப் செய்கிறப்போ எங்கள் கூடயே இருப்பேன். இது இப்போ கூட நான் உருளைக்கிழங்கெல்லாம் நான் தான் கட் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்தேன். ஆமாவா இல்லையா? நீ ஒரு பக்கம் பண்ண, நான் ஒரு பக்கம் பண்ணுறேன், அது பெரிய விஷயமே கிடையாது. இப்போ சேப்பங்கிழங்கு வச்சுருக்காங்க, சேப்பங்கிழங்கு அவங்க க்ளீன் பண்ணி வச்சாங்க. உருளைக்கிழங்கு நான் ஒன்றே ஒன்று இருந்துச்சு க்ளீன் பண்ணி வச்சேன். ஸோ இவங்க சமையல் பண்ணுறப்போ கூடயே இருப்பேன் நான், என்னென்ன பண்ணுறாங்கன்ட்டு. இவங்க பண்ணுறதுலே பெஸ்ட்டு சமையல் தெரியுங்களேன்?
சொல்லுங்கள், நீங்கள் தான் சொல்லணும். யோசிக்கிறீங்கல்ல, அப்போ எதுவும் தெரில அப்படி.
இல்லை இல்லை இல்லை, இரு நிறைய இருக்குது. அதில் கொத்தவரங்காய் தொக்கு, ஜீனவர அம்பட் அது சொல்லுவோம்.
அப்புறம் மோர் குழம்பு.
ஆ மோர் குழம்பு எங்கள் அம்மா தான் சூப்பராக பண்ணுவாங்க.
மோர் குழம்பு. ஆ ஓகே.
இந்த ஜீனவர அம்பட்னா கொத்தவரங்காய் தொக்கு வந்து இவங்க நல்லா பண்ணுவாங்க. நான் அதாவது நான் பண்ணுறது உனக்கு பிடிச்ச டிஷ் எது, உனக்கு பிடிக்காத டிஷ் எது, பிடிச்ச டிஷ் எது?
யார்? நீங்கள் பண்ண
ஆக்சுவலாக உனக்கு பிடிக்காத டிஷ் ஒன்று இருக்குது, ஆனால் அது நான் பண்ணால் உனக்கு பிடிக்கும். என்னது?
குருமா. குருமா.
உங்களுக்கு குருமா சுத்தமாக பிடிக்காது, ஆனால் அந்த குருமா நான் செஞ்சால் அவங்களுக்கு பிடிக்கும்.
ஆமாம், ஆக்சுவலாக பிடிக்கும்.
ஏன்னா வந்து குருமா வந்து நான் வந்து செஞ்சுருக்கேன். காலிஃப்ளவர் குருமா, சிக்கன் குருமா, அப்புறம் வெஜிடபிள்ஸ் குருமா நிறைய பண்ணியிருக்கேன். அது மட்டும் அவங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா நான் வந்து குருமாவில் வந்து இது கரம் மசாலா கொஞ்சம் கம்மியாக போடுவேன்.
கம்மியாக போடுவீங்க, தேங்காய்லாம் நிறைய ஊற்றி போடுவீங்க, நல்லாயிருக்கும்.
ஆமாம். ஆனால் நீ ஹோட்டலில் போனாலும் சரி, எங்கன்னா யார் வீட்டில் போனாலும் சரி, உங்கள் அம்மா வீட்டில் போனாலும் சரி, குருமா அவங்களுக்கு பிடிக்காது.
குருமா பிடிக்காது எனக்கு.
பிடிச்ச ஃபுட்டு
எனக்கு வெஜிடேரியன் எல்லாமே பிடிக்கும்.
வீட்டில் குறிப்பிட்ட ஃபுட்டு இதுதான் எனக்கு பிடிக்கும், இது எனக்கு அறவே பிடிக்காது.
பிடிக்காதுன்னு எதுவுமே கிடையாது, எனக்கு எல்லாமே பிடிக்கும். இது மெயினாக வந்து இந்த கத்திரிக்காய் மொச்சை அதெல்லாம் போட்டு காரக்குழம்பு செய்கிறோம் இல்லையா, கருணக்கிழங்கு அதெல்லாம் வெஜிடேரியனாக, அது ரொம்ப பிடிக்கும். அந்த காரக்குழம்பு பிடிக்கும்.
கருணக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, அப்புறம் சவு சவு, மொச்சை எல்லாம் போட்டு இந்த எல்லாம் போட்டு கலவை கார குழம்பு பண்ணுவாங்க.
சவு சவு, மொச்சை, கத்திரிக்காய், முருங்கைக்காய் அதெல்லாமே போட்டு காரக்குழம்பு.
நம்ம பண்ணியிருக்கோமா? ஏன் எச்ச முழுங்குறேன்?
அது சொல்கிறப்போ எச்சம் முழுங்குறாங்க.
அது நல்லாயிருக்கும்.
ஆக்சுவலாக அந்த காரக்குழம்பு மட்டும்தான் என்ன டேஸ்ட் வரும்னா, அந்த கோயிலில் கூழ் ஊற்றுவாங்க. கூழ் ஊற்றுறப்போ ஒரு குழம்பு தருவாங்க, அன்பீட்டபிள்.
அந்த டேஸ்ட் வரும்.
அதுவும் கொஞ்சம் அதில் கருவாடு சில பேர் போடுவாங்க, சில பேர் போட மாட்டாங்க. இவங்க அம்மா பண்ணுவாங்க. இப்போ எங்கள் சௌராஷ்டிரா சமையல் வந்து குழம்பு வந்து ஒரு ஒரு கோயிலில் ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. சூரையில் ஒரு கோயில் இருக்குது, சௌராஷ்டிரா கோயில். அந்த இடத்துல வந்து சாப்பாடு சாம்பார் கிடையாது, குழம்பு. ஞாபகம் இருக்கா?
மெயினாக ஃபஸ்ட்டு எடுத்தோடனே குழம்பு தான் ஊற்றுவாங்க.
ஆமாம், எங்கள் சாம்பார் ஊற்ற மாட்டோம்.
சாம்பார்
அந்த குழம்பு எப்படி இருக்குன்னா கொதிச்சிருக்காது, லைட்டாக கொதிச்சிருக்கும், மிளகாத்தூள் வாசனை வரும்.
மிளகாத்தூள் வாசனை லைட்டாக வரும்.
அது ஒரு ஆமாம், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அம்டி புர்கா வாசனை அவரஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா மிளகாத்தூள் வாசனை வரும்.
கொதிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது மிளகாத்தூள் வாசனை போகிறதுக்கு முன்னாடியே குழம்பு வந்து இறக்கிடுவாங்க.
ஆ ஆமாம்,
அது ஒரு டேஸ்ட் இருக்கும். மேபி நான் அந்த மாதிரி பண்ணதில்லை, பட் அது அது மாதிரி பண்ணுவாங்க சில பேர்.
உங்கள் அம்மா பண்ணுவாங்க சில நேரத்தில்.
ஆ பண்ணியிருக்காங்க.
ஆனால் அது ஒரு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா குழம்பு கொதிச்சப்புறம் தான் சாப்பிட்ற டேஸ்ட் வேறு. அரை குறையாக கொதிச்சிருவா அதை சாப்பிட்டு இருந்துச்சு, அந்த பச்சை பச்சை வாசனை வருது. சில வச்சு மதுரை சௌராஷ்டிரா குழம்பு அது இப்போது மதுரையில் பார்க்குறவங்களுக்கு தெரியும்.
மதுரை சௌராஷ்டிரா அதெல்லாம்
இது அது ஒரு டிஃப்ரெண்ட்டு. முக்கியமாக எங்களுடைய இதில் வந்து கொத்தவரங்காய் தொக்கு வைப்பாங்க. கொத்தவரங்காய் அம்பட்
என்ன தெரியுமாங்க, இப்போ வந்து ஒரு விருந்துன்னு வைக்கிறாங்கன்னா என்ன வைப்பாங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த கொத்தவரங்காய் தொக்கு இருக்கும், கடலைப்பருப்பு கூட்டு, கடலைப்பருப்பு கூட்டு கம்பல்சரி இருக்கும்.
சென்டர் வந்து ஆ
அதுக்கப்புறம் கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு. மோஸ்ட்லி வந்து வத்த குழம்பு தானே வைப்பாங்க ஃபங்க்ஷன்லலாம். பட் இதில் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் காரக்குழம்பு வைப்பாங்க. அதுக்கப்புறம் சாம்பார், சாம்பார் வந்து எல்லா வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டு சாம்பார் வைப்பாங்க. அப்புறம் உருளைக்கிழங்கு பட்டாணி கிரேவி இருக்கும். அதுக்கப்புறம் பருப்பு ரசம் வைப்பாங்க. அதுக்கப்புறம் தயிர், மோர், அப்பளம், பாயாசம். எல்லாருமே பாயாசத்தில் அப்பளத்தை போட்டு தான் சாப்பிடுவாங்க அந்த மாதிரி.
அது நீங்கள் பண்ணுறீங்களா எனக்கு தெரியாது. பாயாசத்தில் அப்படி உடச்சி போட்டு தான் சாப்பிடுவாங்க. அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டு
இதுதான் மெயினாக வந்து இது ரெசிபியாக இருக்கும்.
மேக்ஸிமம் நம்மளதில். ஆக்சுவலாக வந்து நாங்கள் வந்து சென்னையில் ரொம்ப கம்மி இல்லை, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த முதல்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். அங்கே சௌராஷ்டிரா இருக்கிற அளவுக்கு இங்கே ஆளுங்க கிடையாது. நாங்கள் பக்க ஃபுல்லாக நாங்கள் தமிழில் பேசி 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 நான் எங்கள் வீட்டை தனியாக பேச கூட தமிழில் தான் பேசுவேன். கேளுங்க, நானும் எங்கள் ஒய்ஃபும் பேசினா தமிழில் தான் பேசிப்போம்.
ஆமாம்.
ஆட்டோமேட்டிக்காக தமிழில் தான் வரும். ஆட்டோமேட்டிக்காக எங்கள் ரிலேஷன் கிட்டே பேசுகிறது மட்டும் தான் எங்களை ஆட்டோமேட்டிக்காக சௌராஷ்டிரா வரும். அதுவும் சில சௌராஷ்டிராவோட எங்களுக்கே தெரியாது. இப்போ பானைக்கு டக்குன்னு எங்கள் பாஷையில் கேட்டால் எங்களுக்கு தெரியாது. பானைக்கு என்னது?
பொன்னா பொன்னா
பொன்னோ. அதாவது பொன்னோன்னா பானை. குடத்துக்கு
கொடும் கொடும்
குடம், கொட குடம் குடம்.
கொடும்
குடத்துக்கு குடும். எனக்கு தெரியாது. அடுத்து வந்து தட்டுக்கு
தெட்ட
தெட்டோ. பார்த்தீங்களா? தட்டு தெட்டோ கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். கரண்டிக்கு
ஹவுகோ
ஹவுகோ. டிஃப்ரெண்ட்டாக இல்லை, ஹவுகோ ஹவுக்கு கடி தோசாமும் தவு அப்படின்னா தெரியுங்களா உங்களுக்கு? தெரிஞ்சவங்க சொல்லுங்கள் கமெண்டில். ஆ இங்கே பாருங்க, பூரி கட்டை.
பூரிக்கட்டோ
ஆ ம் இருக்கலாம், மேபி எனக்கு தெரியல.
டாட்டோ.
ம்.
எனக்கு முருங்கைக்காய்,
செவ்வாய்க்கிழமை.
செபா கைலோ, கத்திரிக்காய்.
இதில் மோஸ்ட்லி வந்து என்னன்னா லாஸ்ட்ல வந்து இந்த மாதிரி வரும்.
ஓ ஏ ஆ முடியும். செபா கைலோ, வங்கி. என்ன வச்சுன்னு போகிறாங்க? இப்போ சூரியனை ஃபோன் பண்ணுவான்.
போயிட்டாங்க.
இது போச்சுன்னு வச்சுங்களேன், சூரியன் ஃபோன், பாபு ஓட்டை டிவி எடுத்துன்னு வாங்குவான் அவனுக்கு அது. சரி சரி, ஒரு நிமிடங்க, சமையல் ஆகிட்டு இருக்கு, முடிச்சுட்டு பேசலாம், பண்ணி முடிக்கிட்டோம். ஓகே, கருணக்கிழங்கு, சி சேப்பங்கிழங்கு உருளைக்கிழங்கு போட்டு ஃப்ரை. அப்புறம் நீயே சொன்னால் தான் வளரல.
நீங்கள் எங்கே வளர்றீங்க?
ம் க கருணக்கிழங்குன்ட்டேன். ம்
சாம்பார், முள்ளங்கி சாம்பார். இது வந்து பருப்பு ரசம். ஆக்சுவலாக வந்து ரசம் நேற்று வச்சுருக்கிறது வச்சது. இவ்வளோ ரசம் இருக்குது, திருப்பி அதனால் வைக்கல. நாலு கொத்தமல்லி மட்டும் போடுறேன்.
போட்டு கொஞ்சம் பருப்பு ஊற்றுனாங்க, மிளகு ரசம் பருப்பு ரசம் ஆயிடுச்சு.
ஆமாம், சாதம் அவ்வளோதாங்க.
அவ்வளோதான். இன்றைக்கி வந்து குக்கர் ரைஸ்.
ஆமாம்
மருமகன் இருந்தால் வடித்த சாப்பாடு, மருமகன்லாம் குக்கர் ரைஸ்.
ஆமாம் ஆமாம்.
இதை சாப்பிட்டா தான் ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். இப்போ ரைஸ் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கிறேன் நான்.
அதனால்
இன்றைக்கி இதை நம்ம வீட்டு சமையல். வாங்க சாப்பிடலாம்.
வாங்க சாப்பிடலாம்.
நாங்கள் சும்மா கூப்பிடலிங்க, உண்மையாக வாங்க. எல்லாத்தையும் நாங்கள் கூப்பிட்றோம். வந்தால் எவ்வளோ நேரம் ஆக போகுது? குக்கரில் சாப்பாடு வச்சா இருக்கிறத வச்சு சாப்பிட்டு போயிடலாம். கண்டிப்பாக வாங்க வீட்டுக்கு ஒரு நாள். பை.